ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 9th சொல்லும் பொருளும் பார்ப்போம். சொல்லும் பொருளும் பார்ப்போம். உளவாக்கல் அப்படின்னா உண்டாக்குதல். அளவிலா அப்படின்னா அளவற்ற. அன்னவர் அப்படின்னா இறைவர். அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை. இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை. இன்மை அப்படின்னா வறுமை. ஒரால்னா தவிர்த்தல், நீக்குதல். தவிர்த்தல், நீக்குதல். மடவார் அப்படின்னா அறிவற்றார். மடவார் அப்படின்னா அறிவற்றார். நிறைனா சால்பு. பொறுத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை. பொறுத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை. திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத. திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத. நோ அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி. நோ நொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி. மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால். மிகுதியான்னா மனச்செருக்கால். மிக்கவை அப்படின்னா தீமை. மிக்கவை தீமை. இன்னா அப்படின்னா தீய. இன்னானா தீய. பொறுத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை. பொறுத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை. இன்னானா தீய. கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். அடவினா காடு. அடவி காடு. திறனல்ல அப்படின்னா திறனற்ற. மிகுதியான மனச்செருக்கால். நோனோந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி. மிக்கவைனா தீமை. இன்னா தீய. இன்னானா தீய. கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல். வாட்டான்னா வருந்த மாட்டான். வாட்டான் வருந்த மாட்டான். அடவினா காடு. தடந்தோள்னா வலிய தோள். தடந்தோள் வலிய தோள். மருங்கு அப்படின்னா பக்கம். ஏதாவது டவுட்டாக இருந்தால் என்கிட்ட கேளுங்க கமெண்ட்ல. மருங்கு அப்படின்னா பக்கம். கோலமுறு அப்படின்னா அழகு மிக்க. கோலமுறு அப்படின்னா அழகு மிக்க. செறிந்து அப்படின்னா அடர்ந்து. கானா காடு. குளவு அப்படின்னா விளங்கும். பன்னவர் அப்படின்னா தேவர். அரம்பையர் அப்படின்னா தேவ மகளிர் தான் அரம்பையர். புன்மை அப்படின்னா நெறி பிறழ்ந்த செயல்கள். நெறி பிறழ்ந்த செயல்கள். வீறு அப்படின்னா வலிமை. சதுரங்க சேனை அப்படின்னா நால்வகை படை. சதுரங்க சேனை நால்வகை படை. வையை நாடவன்னா பாண்டியன். வையை நாடவன்னா பாண்டியன். உய்ய அப்படின்னா பிளக்க. உய்யனா பிளக்க. இறந்து அப்படின்னா பணிந்து. இறந்து அப்படின்னா பணிந்து. இன்னல்னா துன்பம். நல்கினார் அப்படின்னா அளித்தார். நல்கினார்னா அளித்தார். நல்கினார் அளித்தார். இறைஞ்சினா பணிந்து. மீனவன்னா மீன் கொடியை பாண்டியன் தான் மீனவன். விபுதர்னா புலவர். விபுதர்னா புலவர். தூங்கிய அப்படின்னா தொங்கிய. தூங்கிய அப்படின்னா தொங்கிய. பொற்கிளி அப்படின்னா பொன்முடிப்பு. நம்பி அப்படின்னா தருமி. புறம்பு அப்படின்னா வெளியில. புறம்பு அப்படின்னா வெளியில். பையுள்னா வருத்தம். பணவன் அந்தணன். பணவன்னா அந்தணன். கண்டம்னா கழுத்து. வழுவு பாடல்னா குற்றமுள்ள பாடல். வழுவு பாடல் குற்றமுள்ள பாடல். ஆறவைனா புலவர்கள் நிறைந்த அவை. ஆறவைனா புலவர்கள் நிறைந்த அவை. சீரணினா புகழ்வாய்ந்த. சீரணி அப்படின்னா புகழ்வாய்ந்த. வேணி அப்படின்னா என்ன? வேணியோட மீனிங் சொல்லுங்க யாருக்கா தெரிஞ்சா. செஞ்சடை. வேணின்னா செஞ்சடை. ஓரான் அப்படின்னா உணரான். ஓரான் உணரான். அற்குற்ற அப்படின்னா இருளையொத்த. அற்குற்ற அப்படின்னா இருளையொத்த.
ஏத்தும் வணங்கும். ஏத்தும்னா வணங்கும். ஞான பூங்கோதை அப்படின்னா உமையம். வெருவிலான் அப்படின்னா அச்சமற்ற நக்கீரன். வெருவிலான்னா அச்சமற்ற நக்கீரன். சலம் அப்படின்னா மன உறுதி. உம்பரார் பதி அப்படின்னா தேவர் தலைவர் இந்திரன். தேவர்களோட தலைவர் யாரு? இந்திரன். நூதல் விழி அப்படின்னா நெற்றிக்கண். நூதல் விழி அப்படின்னா நெற்றிக்கண். பொற்பங்கைய தடம் அப்படின்னா பொற்றாமரை குளம். நாவலன் அப்படின்னா புலவன். கரந்தான் அப்படின்னா மறைந்தான். போழ்து அப்படின்னா பொழுது. அவி உணவு அப்படின்னா தேவர்களுக்கு வழங்கப்படும் உணவு அவி உணவு. ஒர்க்கம் அப்படின்னா தளர்ச்சி. எனைத்தானும் அப்படின்னா எவ்வளவு சிறிதாயினும். ஆன்ற அப்படின்னா நிறைந்த. இலைத்துணர்ந்து அப்படின்னா நுட்பமாக ஆராய்ந்து. இலைத்துணை ஈண்டில் அப்படின்னா ஆராய்ந்த. தோற்கப்படாத அப்படின்னா துளைக்கப்படாத. நுணுங்கிய அப்படின்னா நுட்பமாகிய. வணங்கிய அப்படின்னா பணிவான. அவியினும் அப்படின்னா இறந்தாலும். அவியினும் இறந்தாலும். இசைப்பட அப்படின்னா புகழ்பட. விசும்பு அப்படின்னா வானம். விசும்பு வானம். வல்னா நெருக்கம். புறவுனா புறா. ஈர்த்து அப்படின்னா அறுத்து. துளைனா தராசு. நிறைனா ஒழுக்கம். வன்கண் அப்படின்னா வீரத்தன்மை. வன்கண்ணா வீரத்தன்மை. மேனினா உடல். மேனி உடல். மறுப்புனா தந்தம். மாறன்னா பாண்டிய மன்னன். களிறு ஆண் யானை. கூர அப்படின்னா மிக. கூர மிக. நவ்வினா மான். முகில்னா மேகம். உகு அப்படின்னா பொழிந்த. பகர்வது அப்படின்னா சொல்வது. துவ்வா அப்படின்னா நுகராத. ஆயம் அப்படின்னா தோழியர் கூட்டம். யாக்கை அப்படின்னா உடம்பு. செய்கை அப்படின்னா இருவினை. அரு உருவமற்றது அரு. உரு அப்படின்னா வடிவம். வேட்கைனா விருப்பம். பெரும்பேறு அப்படின்னா வீடு பேறு. கோடு அப்படின்னா கொம்பு. அழகில அப்படின்னா அளவற்ற. குரலை அப்படின்னா புறம் பேசுதல். புரைத்தீர் அப்படின்னா குற்றம் நீங்கிய. கேண்மின்னா கேளுங்கள். கூற்றுவன்னா யமன். மாசில்னா குற்றமற்ற. வெகல் அப்படின்னா பெரும் விருப்பம்.
வெகுளல்னா கடுஞ்சினம் கொள்ளுதல். சீலம் அப்படின்னா ஒழுக்கம். சால்பு அப்படின்னா சான்றாமை. மாற்றார்னா பகைவர். துளையல்லார்னா ஆற்றலின் குறைந்தவர். திண்மை அப்படின்னா வலிமை. ஊழினா உலகம். இருநிலம் அப்படின்னா பெரிய நிலம். நோன்மைனா தவம். ஈண்டு அப்படின்னா இவ்விடம். புகழ்வது அப்படின்னா சொல்வது. காண்டகு அப்படின்னா காணத்தக்க. கடவினார்னா அடித்தார். கீண்டு அப்படின்னா தோண்டி. செற்றம் சினம். சொற்ற அப்படின்னா சொன்ன. குருசு அப்படின்னா சிலுவை. துலக்கம்னா விளக்கம். பன்னரியனா சொல்லுதற்கரிய. பலப்பாடு அப்படின்னா பல துன்பம். இசைப்பெறுதல் புகழ் பெறுதல். துஞ்சினவர் அப்படின்னா உறங்கியவர். கீண்டுனா பிளந்து. வதைப்புண்டுனா துன்பம் அடைந்து. ஆகடியம்னா ஏளனம். 9th சொல்லும் பொருளும் முடிஞ்சு. அடுத்த வீடியோ 10th பார்ப்போம்.